இப்போ உங்க வாழ்க்கையில தலை போற அளவு கஷ்டம், மிகப்பெரிய துன்பங்கள், இப்ப இதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வர போறோம்னு தெரியாம இருக்கும் பொழுது அப்படியே கண்கள்ல இருந்து மட மட மடன்னு அருவி மாதிரி கண்ணீர் தண்ணி கொட்டும்ல. அப்ப சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், அக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் வந்து பார்த்து உங்களை ஏளனம் பண்ணிட்டு போவான். நேரடியா ஆறுதல் சொல்ற மாதிரி பேசிட்டு பின்னாடி உங்களை பார்த்து சிரிச்சுட்டு போற உலகம் இது, இந்த உலகம். அதனால அவங்கள யாரையுமே நம்பாதீங்க. முருகனே கதின்னு சரணாகதி அடைங்க. நீங்க எவ்வளவு பெரிய துன்பத்துல இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுடைய 12 கரங்கள் உங்க கண்களை துடைக்க வருங்க. நீங்க என்னைக்கு கண்ணீர் சிந்தினாலுமே அவன் வந்துருவான், முன்னாடி வந்து நின்றுவான். உங்கள் கண்ணீர், உங்களை கவலையே வரவிடாத அளவுக்கு, உங்க கண்கள்லேருந்து கண்ணீரே வரவிடாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போவது முருகப்பெருமான் மட்டும்தான். அதனால முருகனே கதின்னு சரணாகதி அடைங்க. உங்களை அவமானப்படுத்தினவே, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவே, உங்களுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டத்துக்கு வர காரணமானவங்கெல்லாம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி வெறும் தூசி மாதிரி போயிடுவாங்க. முருகப்பெருமான் அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் இனிமே கொடுக்க போறாரு. அதனால முருகனே கதின்னு சரணாகதி அடைங்க. உங்க வாழ்க்கை மிக கௌரவமான வாழ்க்கையை முருகப்பெருமான் மாற்றி காட்டுவாரு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.